அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மகரம் ராசிக்காரங்க பொறுமையானவங்க, ஒழுக்கமானவங்க, குறிக்கோளுடன் செயல்படக்கூடியவங்க, கடின உழைப்பாளிகள். இவங்க பகட்டு வாழ்க்கைய துளி கூட விரும்ப மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மகரம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. மகரம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே கரைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க.
மகரம் ராசிக்காரர்களே, உலகத்துல எத்தனை தொழிலதிபர்கள் பணக்காரர்கள் இருக்கிறாங்களோ அவங்க அனைவரோட ஜாதகத்திலும் ராகுவுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குதுங்க. கலி உலகத்துல ராகு நன்மை அளித்தா தரையில் இருப்பவரையும் வானம் வரை உயர்த்துவாருங்க. தீமை செஞ்சா வானத்தில் நிக்கிறவங்களை தரையில் கொண்டு வந்து விடுவாருங்க ராகு பகவான். ராகு பகவான் குருவின் நட்சத்திரத்தை விட்டு விலகி சதய நட்சத்திரத்துல பிரவேசம் செய்ய உள்ளாருங்க. இந்த நட்சத்திரத்துல அவர் பெரிய புயல் போன்ற வெற்றியை கொண்டு வர போறாரு. ராகு பகவான் தன்னுடைய இஷ்டம் போல செயல்பட சுதந்திரம் பெற போறாரு. 2026 தொடக்கத்திலிருந்து ஆகஸ்ட் 2026 வரையிலான காலகட்டத்துல கனவில் கூட நினைக்காத வெற்றிகளையும் இலக்குகளையும் அடையலாங்க. ராகு பகவான் முதல்ல தன்னுடைய பரம நண்பரான சனி பகவான் ராசியில சஞ்சரிக்கிறாரு. இரண்டாவதா குருவின் நட்சத்திரத்திலிருந்து விலகி அவரு சுய நட்சத்திரத்துல பிரவேசம் செய்ய உள்ளாருங்க. கிரகத்தின் வலிமையை பொறுத்த வரைக்கும் இவருடைய நிலை முழுமையான பலம் கொண்ட நிலையில இருக்கு.
ராகு உங்களுக்குள் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு தனிப்பட்ட வெறியை உண்டாக்க போறாரு. உங்களுக்கு உங்கள் விருப்பம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும். வாழ்க்கையில நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும். உங்களுடைய கனவு ஒன்றை நிறைவேற்ற முடியாம நீங்க யோசித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா, எனக்கு இது வேண்டும் என்றால் வேண்டும் என்று கட்டாயப்படுத்தும் ஒரு வெறிய உங்களுக்குள் ஏற்படுத்த போகிறாரு. ராகு பகவான் பணம் தொடர்பான நிலையை உங்களுக்கு மிகவும் வலுப்படுத்த போகிறார். பணம் தொடர்பான உங்கள் நிலுவையில இருந்த அனைத்து வேலைகளையும் முடிப்பாரு. சம்பாதிப்பதற்கு ஒரு தனிப்பட்ட வெறி, ஒரு தனிப்பட்ட சக்தியை உங்களுக்குள் உருவாக்கி கொடுப்பாரு. உங்கள் சிந்திக்கும் விதம், உங்கள் முடிவெடுக்கும் திறன் ஆகியவற்றின் அடிப்படையில மற்றவர்களை விட நீங்க புதிதாக செயல்படுவீங்க. இதன் காரணமா குடும்பத்துல உங்களுக்கு புகழ், மதிப்பு, கௌரவம் ஆகிய நிலைகளையும் வழங்குவாரு. 2026 தொடக்கத்திலிருந்து உங்கள் வங்கி கணக்கிருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தா, நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றுக்கு விண்ணப்பித்திருந்தா தடைப்பட்ட அந்த வேலை இப்போது நிச்சயமா உங்களுக்கு சாதகமா வரப்போகுது. ஆனா ராகுவின் சுபாவத்தை புரிந்து கொள்றது அவசியங்க. கண்களை மூடி நம்பிக்கை வைத்து யாருடனாவது பண பரிவர்த்தனை செஞ்சீங்கன்னா, பேராசையில வந்து பண பரிவர்த்தனை செய்யும் எந்த ஒரு நிலை இருந்தாலும் பேராசை, குருட்டு நம்பிக்கை இந்த சூழ்நிலையில 2026 2026 ஆகஸ்ட் வரை நீங்க எந்த ஒரு நபரின் மீதும் அவர் உங்கள் குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் கூட அத்தகைய குருட்டு நம்பிக்கை வைக்காதீங்க. ஏன்னா உங்கள் பணம் பறி போயிரும். குடும்பத்தின் நிலையில உங்களுக்கு புகழ், மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாம் உயரும். உங்களுடன் விரோத மனப்பான்மை நிலையை உருவாக்கலாம். அந்த சூழ்நிலைகளையும் நீங்க சமாளிக்கணுங்க. இல்லைன்னா உறவுகள்ல நீங்க கசப்பை ஏற்படுத்துவதிலேயே ராகு பகவானுக்கு பெரிய மகிழ்ச்சிங்க. பேச்சுல கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறது ரொம்பவும் அவசியங்க. சாம தான தண்ட பேத நிலையில எப்படி உங்கள் வேலையை முடிப்பது என்பதை இவர் உங்களுக்கு மிக நன்றாகி உருவாக்கி கொடுப்பார். ஆனா அதிநம்பிக்கையை கொடுத்து உங்களை வைத்தே சில வார்த்தைகளை அவர் பேச வைக்கலாம். அதனால உங்கள் சொல்லுல கட்டுப்பாடை கடைபிடித்து நீங்கள் சென்றீங்கன்னா எந்த கெட்ட வேலையையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கும் தர்க்க சக்தியை இவர் உங்களுக்கு கொடுத்துருவாரு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க.
நம்ம ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி. மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க.
ராகு பகவானின் 3 பார்வைகளின் தாக்கம் ஒரு நபரின் வாழ்க்கையில காணப்படுதுங்க. அவர் அவரிடமிருந்து 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீட்டின் மீது பார்வையில செலுத்துவாரு. இந்த புயலின் பார்வைகள் உங்க வாழ்க்கையிலிருந்து எந்தெந்த பிரச்சனைகளை விளக்க போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. 5ஆம் பார்வை உங்க 6ஆம் வீட்டுல போடுது. 6ஆம் வீடு அப்படிங்கிறது வேலை, நோய், கடன், எதிரிகள், நீதிமன்ற வழக்கு, போட்டியை குறிக்குது. இந்த இடத்துல அவர் பார்வையை செலுத்தும் போது உங்கள் முதலாளி, உடன் பணிபுரியும் ஊழியர்கள் திடீரென்று உங்களை பாராட்ட ஆரம்பிக்கலாம். உங்க வேலையிலே மிகச்சிறந்ததை கொடுக்க ஆரம்பிக்கிறார். உங்கள் வேலைத்துறையின் நிலையை மிக நல்லா உருவாக்கி தருவாரு. ஏதேனும் கடன் இருந்தா அதை முடிக்கும் நிலையை உருவாக்குவாரு. 2026லிருந்து ஆகஸ்ட் 2026க்குள் உங்களுக்கு எத்தனை எதிரிகள் உருவானாலும் அவர்களால உங்கள் முடிய கூட அசைக்க முடியாது. உங்களின் மறைந்திருந்த எதிரிகள் வெளிவருவாங்க. இந்த 2026 தொடக்கத்துல உங்கள் எதிரி யாரு என்று உங்களுக்கு தெரிஞ்சிரும். உங்கள் தொழில மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருக்கிறது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள், அதிக யோகங்கள் இருக்கு. ஏதேனும் கடன் உங்களுக்கு இருந்தா தற்போது அதை முடித்து கொடுப்பாரு. ஆனா தேவையில்லாத எந்த கடனையும் நீங்க வலுக்கட்டாயமா எடுத்துக்கொண்டா அதை திருப்பி செலுத்தும் நிலை இங்கு கனமாயிருங்க. ஆரோக்கியம் தொடர்பான யோகத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. உங்கள் வேலை செய்யும் இடத்துல அனாவசியமாக யாரிடமும் சண்டையிட வேண்டாம். அனாவசியமாக மன அழுத்தத்தை நீங்களே உருவாக்கி கொள்ள வேண்டாம். ராகு பகவான் உங்க ஜாதகத்திலே மிகவும் நல்ல நிலையில தன் நட்சத்திரத்திலும் இருக்கிறதுனால அவர் உங்களுக்கு சிறிதும் எதிர்மறையான பார்வையை உருவாக்குறதில்ல. ஆனா நீங்க அனாவசியமாக யாருடைய பிரச்சனையாவது தலையிட்டா, யாருக்காவது சாட்சி சொன்னா அதன் மன அழுத்தம் உங்க தலையில விழும். 2 நபர்களுக்குள் அனாவசியமாக போய் குதித்து விடாதீங்க.
ஏழாம் பார்வையால இவர் உங்க ஜாதகத்துல எட்டாம் வீட்டை பார்க்கறாரு. இது ஆயுள், ரகசிய பணம், உயர்கல்வியை குறிக்கும் இடங்க. இத்துடன் இது மன அழுத்தம், பதட்டம், மனசோர்வு போன்ற நிலைக்கும் குறிக்கிற இடமா இருக்குதுங்க. நீங்க உங்க வாழ்க்கையில ஏதாவது கற்றல் செயல்முறை செயல்படுத்த விரும்புறீங்க அப்படின்னா அதுல உங்கள் வெற்றியை அடையக்கூடிய காலமா இந்த காலம் அமைஞ்சிருக்கு. ரகசியத்தனம் கிடைப்பதற்கான யோகத்தையும் இவர் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாரு. ஏதேனும் ஒருவித திடீர் லாபத்தின் பணம் உங்கள் வாழ்க்கையில செயல்படுத்தி தனத்தின் நிலையை உயர்த்தி கொடுப்பாரு. ஆனா அதே நேரத்துல இது மன அழுத்தம், பதற்றம், மனச்சோர்வு கொடுக்குங்க. இந்த பதற்றம், மனச்சோர்வு, மன அழுத்த நிலையை ராகு பகவான் தானே உருவாக்குறது இல்ல, உங்களை வைத்தே உருவாக்கி கொள்றாரு. ஒன்பதாம் பார்வையால இவர் உங்கள் கர்மத்துறையின் மீது பார்வையை செலுத்துவார். கர்மத்துறையில நீங்க வேலை நிலைக்கான ஒரு பெரிய நல்ல யோகத்தை அவர் உருவாக்கி கொடுப்பாரு. முதலாளி, உடன் பணிபுரியும் ஊழியர்கள் நிலைக்கான யோகத்தை மிக நன்றாக உருவாக்கி கொடுப்பாரு. உங்கள் இடமாற்றம் நிலுவையில் இருந்தா அதை உங்களுக்கு சாதகமா முடித்து கொடுப்பாரு. அரசாங்க வேலை ஏதேனும் தடைபட்டிருந்தா அது உங்களுக்கு சாதகமா வந்துருங்க. உங்களுடைய வாழ்க்கையே அருமையாக இந்த காலகட்டத்துல மாறிடுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.